வேலும் மயிலும் சேவலும் துணை. திருவிடைமருதூர் திருப்புகழ். புழுகொடு பனி நீச வாதுடன் இருகரமிகு மார்பி லேபனம் புளகித அபிராம பூஷித கொங்கையானை பொதுவினில் விலை கூறு மாதர்கள் மணியணி குழை மீது தாவடி பொருவன கணை போல் விலோசன வந்தியாலே. புழுகொடு பனி நீச வாதுடன் இருகரமிகு மார்பிலேபனம் புளகித அபிராம பூஷித கொங்கையானை பொதுவினில் விலை கூறு மாதர்கள் மணியணி குழை மீது தாவடி பொருவன கணை போல் விலோசன வந்தியாலே. பொருவன கணை போல் விலோச்சன வந்தியாலே. மெழுகென உருகா அனார்தம திதய கலகமோடு மோகன வெகுவித பரிதாபவாதனை கொண்டு நாயேன் மிடைபடும் மலமாயையால் மிக கலவிய அறிவேக சாமிநின் விதரண சிவஞான போதகம் வந்து தாராய். மெழுகென உருகா அனார்த்தம திதய கலகமோடு மோகன வெகுவித பரிதாபவாதனை கொண்டு நாயேன் மிடைபடும் மலமாயையால் மிக கலவிய அறிவேக சாமினின் விதரண சிவஞான போதகம் வந்து தாராய். விதரண சிவஞான போதகம் வந்து தாராய். எழுகிரி நிலை ஓட வாரிதி மொகுமொகன வீச மேதினி இடர்கெட அசுரேசர் சேனை முறிந்து போக இமையவர் சிறை மீள நாய்நரி கழுகுகள் ககராசன் மேலிட ரணமுக கணபூத சேனைகள் நின்றுலாவ. எழுகிரி நிலை ஓட வாரிதி மொகுமொகன வீச மேதினி இடர்கெட அசுரேரர் சேனைகள் முறிந்து போக இமையவர் சிறை மீள நாய்நரி கழுகுகள் ககராசன் மேலிட ரணமுக கணபூத சேனைகள் நின்றுளாவ. ரணமுக கணபூத சேனைகள் நின்றுலாவ. செழுமத கரிநீல கோமள அபிநவ மயில் ஏறு சேவக செய்ய செய்ய முருகா குகாவள கந்தவேளே. திரை பொறுக்கரை மோது காவிரி வருபுனல் வயல் வாவி சூழ்தரு திருவிடைமருதூருள் மேவிய தம்பிரானே. செழுமத கரிநீல கோமள அபிநவ மயில் ஏறு சேவக செய்ய செய்ய முருகா குகாவளர் கந்தவேளே. திரைபொரு கரை மோது காவிரி வருபுனல் வயல் வாவி சூழ்தரு திருவிடைமருதூருள் மேவிய தம்பிரானே. திருவிடைமருதூருள் மேவிய தம்பிரானே. தம்பிரானே.